வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசின்னு இருக்கேன். இது மே மாதத்திற்கான பலன்கள். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் பதினொன்று கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் ஒரு சாதனையாளர்களாக திகழ்வீர்கள். சில நேரங்களில் புது தொழில் ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லை சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சா அதுக்கான ஒரு வாய்ப்புகள், இது எல்லாத்தையுமே தர மாதிரி ஒரு அருமையான ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு. இப்போ ரொம்ப ஒரு க்ரியேட்டிவாக வேலை செய்வீங்க, ரொம்ப இன்னோவேட்டிவாக வேலை செய்வீங்க. உங்களுடைய திறமையை யாரும் மறுத்தே பேச முடியாது. சில நேரங்களில் நமக்கு நல்லது ஏதாவது நடக்குமான்னு நினைக்கும் போது நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான புதன் பதினோராம் வீட்டுக்கு வருகிறார். அது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். தொடர்ந்து நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. குறிப்பாக செகண்ட் வீக் அண்ட் தேர்ட் வீக்கில் ஹைலி ப்ரொடக்டிவ் பீரியடாக தெரியுது. பல நன்மைகளை நீங்கள் அடையக்கூடிய வகையில் அமைப்பு இருக்குது. புதன்னு சொன்னால் அவர் வித்யாகாரகன். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லாபத்தில் புதன் இருந்தால் என்ன அர்த்தம்? நல்ல கோர்சஸ்ஸு நீங்கள் முடி கோர்ஸை ஏதாவது முடிக்கிறீங்கன்னா அதை ரொம்ப க்ரெடிட்டபுளாக முடிக்கிறீங்க. புதுசாக ஜாயின் பண்ணுற கோர்சஸ் அருமையாக ஜாயின் பண்ணுறீங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல காலமாக இது அமைகிறது. முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, தடைகளே இல்லாமல் தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுடைய முன்னேற்றத்தை அடையக்கூடிய அற்புதமான காலம். தொழிலில் சில நூதன முறைகளை பற்றி சிந்திக்கிறீர்கள், அதை செயல்படுத்துகிறீர்கள். அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய பியூட்டி. என்னென்னா பத்தாம் வீட்டில் யார் இருக்காங்கன்னா ராகுவும் செவ்வாயும் இருக்காங்க. செவ்வாய்க்கு அங்கே ஸ்தான பலம். ஸோ இதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. இந்த மா மாதம் இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் மூன்றாம் வீட்டுக்குடைய சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ளே வர்றார். இப்போது என்ன ஒரு விஷயம் நடக்கும்னா, எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, இருந்தால் கூட மனசில் ஒரு இனம் தெரியாத பயம். இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் நல்லா இந்த வீட்டில் உட்காந்துருக்கேன், திடீர்னு நாளைக்கு பூகம்பம் வந்தால் இந்த வீடு உள்ளே போயிடுவேன், இப்படியெல்லாம் நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நினப்பு தான் அது. அதனால் அதை புறந்தள்ளி விடலாம். அதுக்கு எந்த காரணமும் இல்லை, எந்த ரீசனும் இல்லை. அதுக்கு இனம் தெரியாத ஒரு பயம். ஏன்னா அந்த தைரியத்தை தரக்கூடிய சூரியன், உங்கள் உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய ஒரு சூரியன் மூன்றாம் வீட்டு வீட்டு அதிபதி, அவர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும், தைரிய குறைவு ஏற்படும். அதனால் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது.
மிகப்பெரிய வெற்றிகளையும் மாற்றங்களையும் தரக்கூடிய அற்புதமான மாதமாக இது அமையும். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.